Welcome to Madurai Ammachi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கம்மங்கூழ் செய்ய போகிறோம். வாங்க, அதுக்கு தேவையான பொருள்லாம் என்னென்னு பார்க்கலாம். இந்த கம்மங்கூழ் இந்த வெயில் நேரத்துக்கு, வெயில் அப்படி சுட்டு எரிக்குது, வெயில் நேரத்துக்கு இதை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா மோர் கலந்து இல்லைன்னா தயிர் கலந்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப உடல் குளுங்குளுன்னு இருக்கும். கர்ப்பிணி பெண்கள்லாம் சாப்பிட்டாங்கன்னா பால் நல்லா ஊறும். அதோட நல்லா மோர் ஊற்றி கரைச்சிக்கிடுவோம். மேலே நல்லா கட் பண்ணி வச்சு வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் மாங்காயம் போட்டு குடித்தோம்னா நல்லாயிருக்கும். வாங்க, அது எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கம்பு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இந்த கம்பு வந்து நாட்டு மருந்து கடை, பெரிய பெரிய கிட்டைங்க கடையில் கிடைக்கும். நல்ல சுத்தமான கம்பாக பார்த்து வாங்கிக்கிறணும். இந்த மாதிரி இருக்கும். வாங்கிட்டு இதை நல்லா புடச்சி எடுத்துக்கிறணும். இப்போ வீட்டில் பெரியவங்களாக இருந்தாங்கன்னா நல்லா புடச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா ஒரு மணி நேரத்துக்கு நல்லா இதில் போட்டு 4 தடவை நல்லா அலசிட்டு ஒரு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுருவோம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த வெயில் நேரத்துக்கு நல்லா இதை சாப்பிட்டோம்னா உடம்பு நல்லா குளு குளுன்னு இருக்கும். கொஞ்சம் கனத்தவங்கெல்லாம் இதை சாப்பிட்டாங்கன்னா கொஞ்சம் மெலிவு தரும். சில பேருக்கு சளி பிடிக்கும். அந்த சளி பிடிக்கிறவங்க இந்த கேப்ப மாவு கொஞ்சம் போட்டு சேர்த்து களி மாதிரி கிண்டி சாப்பிட்லாம், கூழு மாதிரி கிண்டி சாப்பிட்லாம். இதை நல்லா 4 தடவை நல்லா களைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். லேசாக அப்படிலாம் நல்லா இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி களைஞ்சி எடுக்கணும். அப்போ தான் இந்த மேலில் உள்ள தோல்லாம் நல்லா நீங்கிரும். இந்த மாதிரி பாருங்கள், கை வச்சு நல்லா பிசைஞ்சு களைஞ்சி கொடுக்கணும். ஏற்கனவே புடச்சி சுத்தம் பண்ண தான் இருந்தாலும் பாருங்களேன் எவ்வளோ தூசி வருதுன்னு. இதை நல்லா 4 முறை கழுவி எடுத்துடணும். நல்லா களைஞ்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி நல்லா தண்ணியில் நல்லா மூழ்கிற அளவுக்கு நல்லா ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறிடட்டும். ஒரு மணி நேரம் கூட ஊற வைக்கலாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி. ஆனால் அரை மணி நேரம் ஊறுனா போதும். மிக்சியில் கொடுத்து இது 1 2 தான் பொடிக்கணும். ஊறினது போதும். நல்லா வடிகட்டி தண்ணி ஒத்த சொட்டு இருக்கக்கூடாது, வடிகட்டி எடுத்துக்கிடுவோம். இந்த அளவுக்கு நெரு நெருன்னு வந்து பொடிச்சு எடுத்துக்கிறணும். முந்திலாம் வந்து நல்லா வடிகட்டிட்டு உரலில் போட்டு இடித்து எடுத்தால் அந்த அளவுக்கு வந்துடும். ஒரு 2 நிமிஷத்தில் இடித்து எடுத்துருவாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் வசதி இப்போ இல்லை. அதனால் மிக்சியில் கொடுத்து இந்த மாதிரி நெரு நெருன்னு முணுக்கி எடுத்துக்கோங்க. இந்த மண் சட்டியில் தான் கூழ் செய்ய போகிறேன். மண் சட்டியில் நல்லா தேவையான அளவு தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ ஒரு டம்ளர் நம்ம வந்து கம்பு எடுத்தோம்னா அதில் ஒரு 2 டம்ளர் தண்ணி குறைச்சி தான் வைக்கணும். இல்லைன்னா ரொம்ப தண்ணி ஆயிரும். தனியாக வந்து தண்ணி கொதிக்க வச்சு சூடு பண்ணி வச்சுக்கிறணும். இப்போ இதில் வந்து நான் தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இதை நம்ம இப்படியே போட்டுகிட்டே கிளறிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் கரைச்சி கூட ஊற்றிக்கங்க. நான் அதே அப்படியே போடுறேன். நான் போட்டோடனே கெட்டி பட்டுரும். அதனால் நம்ம இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு பழக்கம் இல்லைன்னா நீங்கள் கரைச்சே ஊற்றிக்கங்க. தண்ணி அதிகமாக்கக்கூடாது. தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக சுடுதண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கு நல்லாயிருக்கும். இந்த வெயில் நேரத்தில் இதை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா பிள்ளைகளுக்கு கொடுங்க. மாசமான இருக்கிற பிள்ளைகள்லாம் சாப்பிட்டோம்னா ரொம்ப உடம்பு தெம்பாக இருக்கும். பால் நல்லா சுரக்கும், சுரந்து நல்லா கொட்டும். இந்த கம்பங்கூழ் கம்பஞ்சோறு செஞ்சு சாப்பிட்டிங்கனாலே பால் நல்லாயிருக்கும். முக்கியமாக அந்த கர்ப்பிணி பிள்ளைகளுக்கு தான் ரொம்ப நல்லது இது. மாதிரி இந்த கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் உப்புக்கல் போடுறேன்.
போட்டுட்டு நல்லா கிளறி கொடுப்போம். உங்களுக்கு இந்த மாதிரி மண் சட்டியில் செய்ய பிடிக்கலன்னா குக்கரில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு 4 மடங்கு தண்ணி வச்சுட்டு அதில் குக்கரில் வச்சுக்கலாம். தனியாக கிண்ணத்தில் ஊற்றி கூட தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டு ஒரு தண்ணியை தனியாக கிண்ணத்தில் வச்சுட்டு ஒரு 4 விசில் வச்சிங்கன்னா நல்லா கெட்டியாகி வந்துடும். 15 நிமிஷத்துக்கு மேலே ஆகும் நல்லா வேகிறதுக்கு. இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், கட்டிப்படாமல் இருக்கணும். நல்லா நாட்டு கம்பு பெரிய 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 கிட்டங்கியில் வாங்கிக்கோங்க. நல்ல மணமாக இருக்கும். இந்த கிண்டும் போதே நல்ல மணமாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி கட்டை கரண்டியை வச்சு இந்த மாதிரி களி கிண்டுற மாதிரி இழுத்து கிண்டிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. மாதிரி கொதிச்சு இந்த பபிள்ஸ் வரும்போது இறக்கி வச்சிடணும். தொடக்கூடாது. ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரத்துக்கு அப்படியே இருக்கட்டும். நீங்கள் நைட்டே செஞ்சுட்டு ஒரு 7 மணி நேரத்துக்கு அப்படியே வச்சோன்னா நல்லா கெட்டியாயிரும். இது நம்ம அவசரத்துக்காக இப்போ செஞ்சோம்னா இப்போ கூட நம்ம கொஞ்சம் சூடு ஆறுன பிறகு ஒரு கரண்டி எடுத்து மோர் கரைச்சி போட்டு குடிச்சிக்கலாம். மூடி போட்டு நல்லா 1 மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுருவோம். கூழுக்கு சைட் டிஷ் வேணும்ல, அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கடாய் சூடானது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். காயும் ஒரு 10 வத்தல் எடுத்து வச்சுருக்கேன், மோர் மிளகா வத்தல், அதை போட்டுக்கலாம். அதை நல்லா புரிஞ்சு வந்துடட்டும். இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். அடுத்து கொஞ்சம் சீனியர் வத்தல் எடுத்திருக்கேன், அதையும் வறுத்துக்கலாம். இந்த கூழுக்கு சீனியர் வத்தல், மோர் மிளகா, மாங்காய், சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது வந்து சைட் டிஷ்ஷுக்கு. இதை கடிச்சிக்கிட்டே அந்த கூழை குடிச்சிடலாம். இந்த வத்தல் எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். 2 கப்பு தயிர் எடுத்திருக்கேன், அதையுமே நல்லா கடைஞ்சி எடுத்துக்கிடுவோம். நீங்கள் அப்படியே கூட வச்சு அப்படி எப்படினாலும் நம்ம கரைச்சி தான் குடிக்க போகிறோம். நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா அடித்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி அடித்து எடுத்து அதில் ஊற்றி சாப்பிடும்போது. அடித்து எடுத்த தயிரை நான் இந்த கூஜாவில் ஊற்றி வைக்கிறேன். மண் கூஜாவில் நல்லா இருக்கும். அதில் ஊற்றி வச்சோன்னா நல்லா குளு குளுன்னு இருக்கும். அப்படியே இதையும் ஓரமாக எடுத்து வச்சிடலாம். கொஞ்சம் மாங்காய், புளிப்புள்ள மாங்காய் எடுத்துக்கோங்க. பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சம் மிளகாய் பொடி போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா பிரட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இதையும் தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. மோரை இதில் ஊற்றுறேன். இன்னும் என்னென்ன வத்தல் இருக்கோ அதை ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இதெல்லாம் சேர்ந்து சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கூட ஒரு டம்ளர் குடித்தா கூட 2-3 டம்ளர் சேர்த்து பிள்ளைங்க சாப்பிட்டு போவாங்க. இந்த சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி அதில் போட்டுக்கோங்க. வேகும் போதே கொஞ்சம் உப்பு போடாமல் கரைக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டு கரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு கெட்டியாக வந்துருச்சு பார்த்தீங்களா? இன்னும் நான் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சோம்னா நல்லா கெட்டியாக நல்லா உருட்டி உருட்டி நம்ம சட்டியில் எடுத்து வச்சுக்கலாம். உருட்டி உருட்டி நம்ம எடுத்து வச்சாலும் எப்படியும் நம்ம கரைச்சி தான் குடிக்க போகிறோம். அதனால் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் ஒரு அரை மணி நேரத்துக்கு இருக்கட்டும். மூடி போட்டு மூடாமல் வண்டு துணியில் வந்து வண்டு கட்டி போட்டுக்கணும். இந்த மாதிரி காட்டன் துணி எடுத்துக்கோங்க. காட்டன் துணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்ல வண்டுன்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி கட்டி எடுத்து வச்சிட்டிங்கன்னா அது பாட்டுக்கு இருக்கும். ஒரு 8 மணி நேரத்துக்கு அது பாட்டு இருக்கும். மூடி போட்டு மூடினோம்னா அந்த வேர்வை தண்ணி அதில் பற்றும், குள குளம்னு ஆயிரும். அதுக்காக தான் இந்த மாதிரி துணியில் வண்டு கட்டுறது. கட்டியிருந்த துணியை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
நல்லா கெட்டியாயிடுச்சு. நைட்டு பூரா வச்சுருந்தா இன்னும் கெட்டியாயிடுச்சு. நம்ம உருண்டை உருண்டையாக பிடிச்சி நம்ம தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து மோர் ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லா தோதாக இருக்கும். இதை அப்படியே நான் ஒரு கரண்டியில் எடுத்துக்கிறேன். கரண்டியில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கையில் எடுத்து நல்லா உருண்டை உருண்டையாக உருட்டிக்கிடுவோம். இந்த மாதிரி 4 உருண்டையாக உருட்டி போட்டுட்டு அது மேலே மோரோ தயிரோ நல்லா ஊற்றிட்டு அது பாட்டு ஊற வச்சுட்டு உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ ஒரு உருண்டை எடுத்து நல்லா கரைச்சி வெங்காயம் போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், தோதாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல மணமாக இருக்குது. நாட்டு கம்புன்னு கடையில் கேட்கணும். நீங்கள் மேலாப்பில் மோர் ஊற்றியே ஊற வச்சிடலாம். இதை எடுத்து தனியாக வச்சுட்டு இதிலேருந்து 2 உருண்டை எடுத்து நல்லா கரைச்சி காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. நீங்கள் சில்வர் கிண்ணத்தில் கூட எடுத்துக்கலாம். நான் என்கிட்ட மண்சட்டி இருந்ததுனால மண்சட்டி இருக்கிறேன். 2 உருண்டை போட்டுக்கிடுவோம். இதை நல்லா மோர் ஊற்றி கரைச்சிக்கலாம். மட்டும் கொஞ்சமாக மோர் இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி மோர் கொஞ்சம் ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கைவிட்டு தான் கடையணும். இப்போ வந்து நீங்கள் உப்பு பார்த்துட்டு இப்போ உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். அதோட பொடியாக கட் பண்ண வெங்காயம், கொஞ்சம் மாங்காய் ஏற்கனவே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை அதில் போட்டுக்கலாம். ஜோராக இருக்குதா கலக்கி குடிச்சு பாருங்கள். வச்ச கூழை சின்ன மண் குடுவை எடுத்துகிட்டு அதில் ஊற்றி பிள்ளைகள் கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. மேலே 2 மாங்காயும் கொஞ்சம் வெங்காயம் போடுறேன். பாருங்கள் எப்படி இருங்க, பார்க்குறக்கே நல்லாயிருக்கும். பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் பிள்ளை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு அம்மாவுக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வெயில் நேரத்துக்கு மாசி தான் பிறந்திருக்கு, மச்சு குளிரும் தான் சொல்லுவாங்க. ஆனால் மாசி மாதம் வெயில் அப்படி கொளுத்துது. இந்த மாதிரி கம்பங்கூழ், கேப்பக்கூழ், இதில் கம்பங்கூழ் சில பேருக்கு சளி பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து கேப்ப மாவு போட்டு கரைச்சி நைட்டு வச்சுட்டு காலையில் குடிக்கலாம், ஒன்றும் செய்யாது. கம்பங்கூழ் பிடிச்சிருந்தா மதுரை அம்மாச்சி சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.